பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க என்ற இறைவார்த்தை. எல்லாரும் தம்மை சார்ந்தவற்றை தேடுகிறார்களே தவிர இயேசு கிறிஸ்துவை சார்ந்தவற்றை தேடுவதில்லை. Everyone else is concerned only with their own affairs, not with the cause of Jesus Christ. பிலிப்பியர் அதிகாரம் 2 வசனம் 21. நம் வாழ்வில் நாம் நன்றாக வாழ விரும்புவது தவறில்லை. அதனுள் தன்னலமும் சுயநலமும் இருக்கக்கூடாது. நாம் பிறரின் நலன்களை கருத்தில் கொண்டு வாழ வேண்டும். பிறர் என்று கூறும்போது வெளி உலகத்துக்கு மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களிடம் நீங்கள் தன்னலம் சுயநலம் இல்லாமல் அவர்களிடம் உண்மையாக, உண்மையான அன்போடு, அக்கறையோடு, ஒழுக்கத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தில் உள்ளவர்கள் என்னை மட்டும் சந்தோஷம் திருப்திப்படுத்த வேண்டும் என்று எண்ணாமல் நாம் குடும்பத்தில் உள்ளவர்களிடத்திலும் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவை போல அன்பாக நடக்க வேண்டும். உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் இடத்தில் பிறர் அன்போடு நடந்து கொண்டீர்கள் என்றால் இந்த சமுதாயத்தில், அதாவது வெளி உலகத்தில் வாழ்பவர்களிடத்திலும் பிறர் அன்போடு மறு இயேசு கிறிஸ்துவாக வாழ முடியும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன்.
தாய்போல தேற்றி தந்தை போல ஆற்றி தோள் மீது சுமந்திடும் என் இயேசையா. தாய் போல தேற்றி தந்தை போல ஆற்றி தோள் மீது சுமந்திடும் என் இயேசையா. உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே, உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே. நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. மலை போல துன்பம் என்னை சூழும் போது அதை பனி போல உருகிட செய்பவரே. மலை போல துன்பம் என்னை சூழும் போது அதை பனி போல உருகிட செய்பவரே. கண்மணி போல் என்னை காப்பவரே, உள்ளங்கையில் பொறித்தென்னை நினைப்பவரே.
கண்மணி போல் என்னை காப்பவரே, உள்ளங்கையில் பொறித்தென்னை நினைப்பவரே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. தாய் போல தேற்றி தந்தை போல ஆற்றி தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. பலவீன நேரம் என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் பலன் தருவேன் என்றீர். பலவீன நேரம் என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் பலன் தருவேன் என்றீர். நிழல் போல என் வாழ்வில் வருபவரே, விலகாமல் துணை நின்று காப்பவரே. நிழல் போல என் வாழ்வில் வருபவரே, விலகாமல் துணை நின்று காப்பவரே. நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. தாய் போல தேற்றி தந்தை போல ஆற்றி தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. தாய் போல பாசம் தந்தை போல நேசம், ஒரு தோழன் போல புரிந்து கொண்ட என் ஏசையா. உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே. உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே. நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே.